எல்லாருமே குலதெய்வத்தை வந்து நீங்க அதிகமா பவர் பவர் பண்ணிக்கணும்னா யாராவது ஒரு வீட்டுல குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு நாள் போய் ஒரு சேவை பண்ணிட்டு வாங்க. அது அவங்கள குளிக்க வச்சு அந்த குழந்தைய ஆரோக்கியப்படுத்திட்டு வாங்க. உங்களுக்கு குலதெய்வ சக்தி வீட்டுக்குள்ள வந்து.
ஓ, பரவாயில்லையே.
அருமை அருமைங்க.
அம்மா, குழந்தை எத்தனாம் பாவம்?
ஐந்தாம் பாவம்.
ஐந்தாம் பாவம்.
குல குல குலதெய்வம் எத்தனாம் பாவம்?
ஐந்தாம் பாவம்.
ஐந்துங்க ஐயா.
ஐந்தாம் பாவம் தான்.
அப்ப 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 குழந்தைய வந்து நாம வந்து குழந்தைக்கு ஒரு சேவை பண்ணா குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொன்னீங்க. சேர்த்து சொன்னதுனால குழந்தையும் தெய்வம், குழந்தையும் தெய்வம், கடைசியில குல தெய்வம். எப்படி
குலதெய்வம். ஓ,
நீங்க போய் கொஞ்சம் கொதிக்க வச்சு அந்த குழந்தைக்கு வந்து வானம் பார்த்து படுக்க வச்சிருப்பாங்க. நாம படுத்து தூங்க முடியுமா அப்படி? அந்த குழந்தைய வந்து வானம் பார்த்து பதிக்க படுக்க வச்சிருப்பாங்க.
முடியாது.
அது ஏன் அப்படி?
ஆமாங்க.
மேசத்துக்கு மேச தலை, ரிஷப கழுத்து, மிதுன தோள்பட்டை, கடக மார்பு, சிம்ம வயிறு, கன்னி இடுப்பு, துலாம் சிறுநீரகம், விருச்சிக ஆசன வாய்வு, தனுசு வந்து தொடை. அப்போ அந்த முழங்கால், அந்த தொடைக்கட்ட முழங்கால் வரும். தொடைக்கு வரும்போது குரு வருவார். அதனாலதான் அந்த முழங்கால்ல அந்த குழந்தையை படுக்க வச்சு அந்த தொடை மேல கொண்டு போய் குருவை கொண்டு போய் குருவோட இடத்துல அழகா வச்சு அவங்க கண்ணு மூக்கு எல்லாம் எடுத்து விட்டு அந்த வீட்டுல அழகா அந்த குழந்தைக்கு வந்து அப்படி தேய்ச்சி குளிக்க வச்சு, ஒன்பதாம் இடம் என்பது தெய்வம், தானம், தர்மம், புண்ணியம் எல்லாமே சேவையெல்லாம் அங்கதான் இருக்குது. அந்த ஒன்பதாம் பாவத்தை போய் நீங்க இயக்குனீங்கன்னா, குழந்தையை குளிக்க வச்சீங்கன்னா அந்த குழந்தை மழலை சொல் கேளாதவங்கிற மாதிரி குழந்தையும் தெய்வமும் கடைசியில குலதெய்வமா மாறி நீங்க செஞ்ச சேவைக்கு குலதெய்வ அனுகிரகம் உங்க ஜாதகத்துல வந்தே தீரும்.
கண்டிப்பாங்க.
அப்ப காலச்சக்கரத்துக்கு குழந்தைய எந்த இடத்துல தூக்கி படுக்க வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா?
ஐந்தாம் இடத்துல.
கால் இடுக்குல ரெண்டு கால் இடுக்குல.
ஆஹ் அது குரு வீடா வருது. காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு குரு வீடு. அந்த குரு தான் அந்த வீட்டுக்கு வர்றாரு. அப்போ நீங்க குழந்தைக்கு வந்து அந்த பெண்கள் எல்லாருமே குழந்தையை குளிக்க வச்சு அதுக்கு வந்து சேட்டு சேட்டு பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல சேட்டு இப்ப குழந்தையை குளிக்க வைக்கிறது எதிர் குளிக்க வைப்பாரு பார்த்திருக்கீங்களா நீங்க?
எதுலங்க சேர்த்து பண்ணுங்களாங்கய்யா?
சேட்டு சேட்டு இருக்கிறாரு பாத்தீங்களா? சேட்டு
மார்வாடி.
ஆமாங்கய்யா.
மார்வாடிகள்
மார்வாடின்னு சொன்னா உங்களுக்கு புரியுமாமா?
சொல்லுங்கய்யா.
மார்வாடின்னு சொன்னா உங்களுக்கு புரியுமா? அம்மா எல்லாருமே பேசுங்க, ஏதோ உள்ள சைலண்டா இருக்கீங்க, எல்லாருமே பேசுங்களேன்.
ஐயா புரியுதுங்க, புரியுதுங்க ஐயா.
சொல்லுங்க, புரியுதுங்க ஐயா, சொல்லுங்க.
அதாவது வந்து சேட்டுன்னா மார்வாடிங்களா?
ம், புரியுதுங்கய்யா.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
அவங்க அந்த குழந்தை எதுல குளிக்க வைப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாங்க ஆமாங்க, தெரியலைங்க, சொல்லுங்க.
தெரியலைங்க ஐயா.
ஆஹ் பசுமாட்டு நெய், பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் சேர்த்தி அந்த குழந்தைய சின்ன குழந்தையிலேயே விளையாடு குளிக்க வச்சிருவாங்க.
கடலை மாவு.
அப்பவே குருன்னா நெய், பசுமாட்டு நெய், குருன்னா பணம், குருன்னா பிராமணர் பழத்த சாப்பாட்டுக்கு நெய். அப்பவே நெய்ய உடம்புல குழந்தையிலேயே அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ப குருவோட ஆதிக்கத்தை உடம்புல அழுத்திடுவாங்க எல்லாமே. அந்த கடல மாவும் குருவோட ஆதிக்கம் தான்.
ஆமாங்கய்யா.
அந்த குருவும் வந்து பசுமாட்டு நெய்யும் மகாலட்சுமி உடம்பு பணம் வந்து பசுமாட்டுல இருந்து எடுத்ததா நெய். அந்த மகாலட்சுமி உடம்புல அப்ளை பண்ணிடுவாங்க. பிறந்ததுல இருந்து சாக வரைக்கும் அவங்களுக்கு காசு தரித்திரமே வந்ததில்லை. எப்படி
ஆமாங்கய்யா.
சூப்பருங்க, அருமைங்கய்யா.
உண்மைங்க உண்மை.
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
அவங்க எந்த காலத்துல நம்மளை போல வட்டி கடன் வாங்கிட்டு கந்துக்காரன் குடிஞ்சு நிக்கிறாங்க?
ஆ, இல்லைங்கய்யா.
அவங்க அழகா ஒரு பொருளை, அழியாத பொருளை வாங்குவாங்க, அழகா விற்பாங்க, குடும்பமே எல்லாம் சேர்ந்து பாடுபடுவாங்க, எல்லாரும் ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒன்னா தூங்குவாங்க, நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் குருவோட ஆதிக்கம். அந்த காலத்திலேயே நாம வந்து முகத்தை வந்து விசித்திரமா தெரியணும், நாம ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்மளோட மனிதர்களா இருக்க மாட்டாங்க. அவங்க கடுக்கா மாட்டிக்குவாங்க, லைட்டா அந்த கலர் எல்லாம் அடிச்சு அவங்க விழா கொண்டாடினா கோழி பண்டிகை கொண்டாடுவாங்க, வித்தியாசமான நோன்பு கொண்டாடுவாங்க. எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு போச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு பத்து ரூபாய் கட்டு எடுத்து ஏலம் போடுவாங்க. மேல எல்லாம் பணம் எங்கிட்ட இருக்குதுங்கிறத அப்பதான் காய்ப்பாங்க. வெட்டுக்கடியில பணம் வச்சிருப்பாங்க. இத்தனைக்கு குருவோட ஆதிக்கம் தான். அப்ப அவங்க எல்லாருமே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் பாவம். அவங்களோட குலதெய்வி கும்பிடுறதுதான் அவங்களோட மெயின் உபாசன தெய்வமே. அவங்க குலதெய்வியை கும்பிட்டு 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 குழந்தைகளுக்கெல்லாம் குருவோட ஆதிக்கத்தை செலுத்துறதுனாலதான் அந்த குடும்பத்துல இன்னைக்கும் காசு பணம் குறையில்லாம இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஆஹ் நீங்களும் வந்து மாசத்துல ஒரு முறையாவது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு பசுமாட்டு நெய்யில குளிச்சு உடம்பு பூரா தேய்ச்சு கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல நறுமணமா தான் இருக்கும். நீங்க குளிங்க, குளிச்சு பாருங்க, காசு உடம்புக்குள்ள ஒட்டிக்கும்.
ஐயா நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
என்னங்க ஐயா?
அருமைங்க ஐயா. ஐயா நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ஐயா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரம் தன்னைக்கு. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவோட நட்சத்திரம் தன்னைக்கு பசுமாட்டு நெய்க்கு குருவுக்கு ஒரு தொடர்பு இருக்குல்ல ஐயா. இன்னும் ஒண்ணு இல்ல, நீங்க நீங்க யாகம் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா?
பாத்துருக்கோங்க ஐயா.
சரி, யாகம் பண்ணாங்கன்னா அந்த தர்பை எடுத்து அவங்க ஒரு சட்டியில வச்சு பசுமாட்டு நெய் எடுத்து கொஞ்சம் விட்டு அதுல உருக்கி மை மாதிரி செஞ்சு நெத்தியில வைப்பாங்க. அதானுங்க ஐயா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அன்னையில இருந்து அந்த அத்தனை மூலிகையை போட்டு அந்த உப அந்த உபமந்திரங்களை சொன்னது அத்தனை சேர்த்து இந்த பசுமாட்டு நெய்யை கொண்டு போய் நம்ம அந்த துரியங்கிற இடத்துல வைக்கும் போது நம்ம உடம்புல இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அன்னையில இருந்து ஒரு சின்ன கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு மாற்றம் நடக்குது.
ஆமாங்க ஐயா.
கும்பாபிஷேகத்துல அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி உச்சாரம் பண்ண நேரம் அதனால அந்த இடத்துல பசுமாட்டு நெய்யில தான் நெத்தியில வைப்பாங்க. பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கோங்க ஐயா.
பாத்துருக்கோங்க ஐயா.
பாத்துருக்கோங்க ஐயா.
ஆஹ் அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இனிமேலு மை வைக்கிறது மை வைக்கிறது மையெல்லாம் வைக்க வேண்டாம். நீங்க தர்ப்பப்பில்லை எடுத்து வீட்டுல கருக்கி பசுமாட்டு நெய்யில குழைச்சு உருவத்துல அழகா நீவிக்குங்க, தலையில தொடவிக்குங்க. யாருக்கும் மை வச்ச மாதிரி தெரியாது. நீங்க வந்து காசு வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு.
உண்மைங்கய்யா.
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க.
அருமைங்க ஐயா.
ஆஹ் மை வச்சா நம்ம மை வச்சீங்கன்னு வைங்க, ஓ இவர் ஏதோ மந்திரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு, இவரை பார்த்தாலே முகம் வசியமா இருக்குது, இவர்கிட்ட நிக்க கூடாது, இவர்கிட்ட ஜோசி பார்க்க கூடாது, ஓடிட்டாங்கன்னா பயமாயிரும். அதனால அது புருவமும் நம்மளுக்கு கருப்பா இருக்குது. அதனால கொஞ்சம் புருவத்துல கொஞ்சம் குழைச்சு அப்படி இந்த பக்கத்துல கொஞ்சம் இழுத்து விட்டு இதை கொஞ்சம் இழுத்து இப்படி இழுத்து விட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து தலை உச்சியில கொஞ்சம் வச்சு விட்டீங்கன்னா அவ்வளவுதான். நம்ம காலையிலேயே குருவை இயக்கிட்டோம். கர்ப்பப்பிள்ளைக்கு ஏது ஞானகாரகன் உச்சியில கொண்டு போய் ஒரு பொட்டு வைங்கன்னு எல்லாம் நம்மளோட உச்சி தான் நம்மளோட சுழி விழுகுது பாருங்க, அந்த இடத்துல யாருக்குமே தெரியாம நீங்க ஒரு பொட்டு வச்சிருங்க. அது வைக்கும் போது குருவும் கேது இயக்குறீங்கல்ல,
ஆமாங்க ஐயா.
ஆஹ் அப்ப ஞானகாரகன் கேது, வித்தைகாரகர் குரு. இந்த ரெண்டு நம்ம கிட்ட இருந்தா எல்லா வித்தையும் பண்ணலாம் பழங்க.
பண்ணலாம்.
கண்டிப்பாங்க ஐயா.
அவ்வளவுதான். இனிமேல் நீங்க தர்ப்பப்பிள்ளை, தர்ப்பப்பிள்ளோட ரகசியம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்னா
இல்லைங்க ஐயா.
சொல்லியிருக்கீங்க ஐயா.
ஏன் இன்னைக்கு சொல்லுங்க
என்னங்க
வேற ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க ஐயா.
என்னங்கம்மா
ஐயா. தர்பை பத்தி இன்னும் சொல்லல ஐயா.
தர்ப்பப்பிள்ளை பத்தி சொல்லிங்களா உங்களுக்கு?
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா. இப்பதான் சொல்றீங்க.
கர்ப்பப்பிள்ளை எதோ மீட்டிங்ல சொல்லிருப்போம், நம்மளோட குழுவுல சொல்லி இல்லைங்களா?
இல்லைங்கய்யா.
இல்லைங்கய்யா, சொல்லலைங்கய்யா.
இல்லைங்க.
அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, கர்ப்பப்பிள்ளை எப்படி உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா வாழ்ந்து நல்லா பொழைச்சு குழந்தையெல்லாம் பிறந்து அவரு கல்யாணம் பண்ணி வச்சு பேரம்பேத்தி எல்லாம் பிறந்து அந்த பேரம்பேத்திக்கும் கூட சீர் சீமந்தம் செஞ்சு போட்டு பாட்டை கொள்ளு பாட்டனா இருந்து பாவங்கள் செய்யாம புண்ணியம் மட்டுமே செய்து அவர் கடைசியில இயற்கை மரணமாகி பூர்ண ஆயிலோடு அவர் காலமானா அந்த ஊரே சேர்ந்து வருத்த நல்லா வாழ்ந்து பொழைச்சு வர கொண்டு போய் அவங்க கட்டையெல்லாம் வச்சு எரிச்சிருவாங்க. அது எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில போய் ஒரு எலும்பு துண்டு எடுத்து அஸ்தியில போட்டு அந்த ஒரு மண் கலையத்துல போட்டு எடுத்து கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் கரைக்கிறதுக்கு போவாங்க. இதை கரைக்க போய் அந்த ஆத்மா அந்த சாம்பல் எல்லாம் போய் கரைச்சு விடுவாங்க. அந்த சாம்பல் எல்லாம் கரைஞ்சு போச்சுன்னா இந்த கரையோரத்துல போய் இந்த சாம்பல் எல்லாம் போய் ஒதுங்கு பாருங்க. அது அப்படியே ஒதுங்கி அந்த இடத்துல அப்படியே மண்ணுல வேர் பிடிச்சு அப்படியே தர்பையா வரும். அதுதான் தர்ப்ப பிள்ளையுடைய தாய்க்கு மூலாதனம். விதையில்லாம வளரக்கூடியது ஒன்னே ஒண்ணு தர்ப்ப பிள்ளை மட்டும்தான். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால வர்றது தர்ப்ப. உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
புரியுதுங்கய்யா.
ஆஹ் அந்த முன்னோர் ஆஹ் அந்த முன்னோர்கள் அந்த தர்ப்பணம் தர்ப்பணம் கொடுத்ததெல்லாம் போய் கரையோரத்துல ஒதுங்கிருமா.
புரியுதுங்க ஐயா.
அந்த கரையோரம் ஒதுங்கினது எல்லாமே நல்லா வாழ்ந்து பொழைச்சிருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் பிறவி எடுப்பாங்களாம். எப்படி எடுப்பாங்கன்னா தர்ப்ப பிள்ளை எடுப்பாங்களாம். அதனாலதான் அவங்க தர்ப்பைங்கிறது ஆத்மாகாரகம் தான் தர்ப்ப. அந்த ஆத்மா ஆத்மா சாந்தி தர்ப்பணம் பீஜ அது பூஜை பண்றதுக்கு கையில தர்ப்ப பிள்ளை பிராமணர் வச்சிருக்கிறாரா இல்லையா?
என்னங்கய்யா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்கய்யா.
தர்ப்ப பிள்ளை வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? அப்ப அந்த ஆத்மா சாந்திக்கு தான் அந்த பவர். அதனால தர்ப்பை வந்து தாய் இல்லாம தந்தை இல்லாம மூலாதன விதைகளே இல்லாம தனிமையா போய் வாழ்ந்து பொழைச்சக்கூடிய புண்ணியம் தான் தர்ப்பப்பில். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு வந்து ஒரு கெரானம் பிடிக்குதுன்னா கூட அதை கொண்டு போய் அந்த தர்ப்பப்பிள்ளை சாமிக்கே வந்து சக்தி குறையாம இருக்கணும்னா இந்த முன்னோர்கள் வாழ்ந்த சக்தி முன்னோர்கள் வாழ்ந்த அந்த தர்ப்ப தான் அந்த சாமியவே போய் காப்பாத்துது. எப்படி?
சரிதாங்க ஐயா, சரிதான்.
ஆஹ் அப்ப எல்லாத்தோட வீட்டுலயுமே ஒரு தர்ப பில்லு நம்ம ஜாதகம் பாக்குற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது தர்ப பில்லுல நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விடலாம். அடிக்கடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தர்ப பில்லுல குழந்தைகளுக்கு பவித்திர மோதிரம் போட்டு தூங்க வைக்கலாம். தர்பையுடைய பவர் இருக்கும் போது தர்பைக்கு உண்டானது என்ன கிரகம்? கேது. கேது என்பது ஞானகாரகன். தர்பையை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்க வரைக்கும் அந்த வீட்டுல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குமா? அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஞானம் சுரக்குமா? அப்ப இனிமேல் தர்பையில நீங்க வீட்டுல வச்சிருந்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும் பாருங்க.
சரிங்க ஐயா.
அப்ப இதெல்லாம் பரம ரகசியம் தானுங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. இன்னைக்கு சிறப்பான
ஆமாங்க ஐயா.
தர்ப பில்லுக்கு அந்த காலத்துல பிராமணர் வீட்டுல அவங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் வந்து சமஸ்கிருதத்தை அவ்வளவு வேகமா படிக்க முடியுது? நம்ம ஜோதிடம் படிக்கிறோம், ஏன் அவங்க சமஸ்கிருத எழுத்து ரொம்ப டஃப், பயங்கர டஃப், படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு எந்த இடத்துல நிறுத்தணும், எந்த இடத்துல சுதி ஆரம்பிக்கணும், அந்த அந்த பாட்டு கொண்டுனா ஓம் கிரேம் லேம் ரேம் உச்சிஷ்ட மகா கணபதியே வரவரத சர்வஜனம் மே வசமான்ய ஸ்வாஹா. எங்க எங்கேயோ போதா இல்லையா உங்களுக்கு? அவங்க எங்க இழுக்கணும், அவங்க எங்க எங்க இழுக்கணும், அந்த பிராமணர் இழுக்க.
ஆமா.
அப்போ அந்த அவ்வளவு ஞானங்கள் கிடைக்கணும்னா அதுக்கு யாருடைய மூலாதாரத்தினால அந்த படிப்பை வந்து அவ்வளவு சமஸ்கிருதத்தை படிச்சு மந்திரம் ஓத முடியுதுன்னா, அவங்க வீட்டுல தர்ப்ப பில்லு பாயில உட்கார்ந்து ஒரு காலத்துல அது பண்ணியிருக்காங்க. எப்படின்னா பாருங்களேன், ஒரு நிமிஷங்க ஐயா. அம்மா ஐயா, லைட் கிடைச்சிட்டுங்களா?
கிடைச்சிச்சுங்க, சொல்லுங்க ஐயா.
இருக்குங்கய்யா.
அப்போ அந்த காலத்துல அப்ப பிராமணர் எல்லாம் அந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த மந்திரங்கள் எல்லாம் பாடுறதுக்கு அவங்க தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு சொம்பு ஒரு தர்ப்ப பில்லு வச்சுட்டு ஆத்தங்கரைக்கு போவாங்க. ஆத்தங்கரையில போய் பவித்திரம் போட்டுக்குவாங்க. அந்த ஸ்லோகம் சொல்லுவாங்க. எல்லாமே ஞான சக்திகள் எல்லாம் சித்தியானது காரணமே மூலாதாரம் விலை ரொம்ப கம்மி. கடையில போய் கேட்டா வெறும் கட்டே அஞ்சு ரூபா தான். ஆனா அஞ்சு ரூபாயில அஞ்சு பஞ்சபூதத்தை கண்டுபிடிச்சிடலாம் பாருங்க தர்ம பில்லுல. அம்மா புரியுதா? ஹலோ
புரியுதுங்க ஐயா.
புரியுதுங்க.
ஐயா, ஐயா லைன் கிடைச்சிருச்சா உங்களுக்கு எல்லாத்துக்கும்?
ஆ கிடைச்சதுங்க.
கிடைச்சிச்சுங்க.
அப்ப அப்ப இனிமேலு அப்ப இனிமேலு நீங்க தர்ப்பப்பில்ல முதல் முதல் வீட்டுல வாங்கி அசுவனி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கி, கேதுன்னா நூலு, அழகா தர்ப்பப்பில்லை நூலை போட்டு கட்டி பொட்டு சந்தனம் வச்சு பூஜை ரூம்ல தர்ப்பப்பில்லை வைங்க. முன்னோர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து குடி வந்துருவாங்க. அப்ப நம்ம தர்ப்பணம் கொடுக்கலைனாலும் தர்ப்பப்பில்லைக்கு பூஜை பண்ணிட்டே இருங்க. அமாவாசை வந்தா என்ன, பௌர்ணமி வந்தா என்ன, தர்ப்பப்பிள்ளைக்கு சேர்த்து ஒரு தீபாவளி காமிங்க. முன்னோர்களுக்கு நீங்க காப்பிட்டு இருக்கிறீங்க.
சரிங்கய்யா,
அப்ப உங்களுக்கு புரியுதா?
புரியுதுங்கய்யா.
ஐயா புரியுதுங்க ஐயா.
ஆஹ் முன்னோர்களுக்கு நீங்க பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு தானே. நீங்க
கண்டிப்பாங்கய்யா.
ஆமாங்க ஐயா, செய்யறேங்க, இனிமேல் செய்யறேங்க ஐயா.
ஐயா ஐயா கேதுன்னா கேதுன்னா ஞானகாரகன். ஞானம் முட்டி போச்சுன்னா சாமியார் ஆயிடுவாங்க, சித்தர்கள் ஆயிடுவாங்க. சித்தர் என்ன வேட்டி கட்டிப்பாரு?
காதி.
காதி
காவி வேட்டி கட்டி.
காவி வேட்டி கட்டிப்பாரு. ரைட்டு. உங்களுக்கு பிரச்சனை இருந்தா, தீராத பிரச்சனை, எனக்கு சந்திராஷ்டமம், எனக்கு வந்து இன்னைக்கு வெளியிலேயே போக முடியாது, நான் பழைய பிரச்சனையெல்லாம் வந்துரு இன்னைக்கு அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள தடுமாற்றம் இருந்தா முதல்ல காவி வேட்டி, ஆண்களா இருந்தா காவி வேட்டி கட்டுங்க. வேட்டி கட்டிட்டு ஒரு நாள் நீங்க வேட்டி மட்டும் கட்டிட்டு உங்க வேலைக்கு பாருங்க. பெண்களா இருந்தா காவி காவிலேயே சேலை கட்டிக்கிட்டீங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க இருங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க சன்னியாசி மாதிரி. சன்னியாசிக்கு பிரச்சனை ஏதாவது உண்டா?
இல்லைங்கய்யா.
அப்ப நீங்க அந்த தனி சந்திராஷ்டமத்துல தப்பிச்சுக்கிறதுக்கு சரியான பரிகாரம் காவி வேட்டி, காவி துண்டு, காவி புடவைதான். எப்படி?
சந்திராஷ்டமம் வேணுங்களாயா?
உண்மையா உண்மை.
என்னங்க
சந்திராஷ்டமம் வேணுங்களாயா?
ஐயா, சந்திராஷ்டமத்துக்கு மட்டும் இல்ல, சந்திராஷ்டமம் மட்டும் இல்ல, உங்களுக்கு பிரச்சனை இருந்தா, தீராத பிரச்சனை இருந்தா காய் வேட்டி போய் கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை குறையும்னு.
ஐயா சரிங்க
உண்மைங்க.
ஐயா, அது ஏதாவது நட்சத்திரம் அது மாதிரி பார்த்து கட்டணுங்களா ஐயா?
சரிங்க. புரியுது.
ஆனா பிரச்சனை நாளைக்கு வருதுன்னா நீ காய் வேட்டி கட்டிருங்க. உங்களை பார்க்க வந்தாங்கன்னா ஏதோ ஒரு சாமி சண்டை போடலான்ட்டு வந்த ஏதோ ஒரு சாமிக்கு மாலை போட்டிருக்கிறாங்களான்னு இருக்குது, ஏதோ ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இவங்க நல்ல யூனிஃபார்ம்ல வரட்டு அப்ப சண்டை கடிக்கலான்னு பார்த்து திரும்பி போயிடுவாங்கன்னு
கண்டிப்பா கண்டிப்பா. அப்- அப்ப அது அடிபட்டு போயிடுதுங்கய்யா தோஷம்.
அந்த தோசை அடிபட்டு போயிருது. அப்புறம் அப்புறம் வெளியே இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, கல்யாண புடவையாட்ட கட்டிட்டு அன்னைக்கு அவ்வளவு மினிக்கிட்டு கிணிக்கிட்டு போனீங்க, இன்னைக்கு சாமியாராயிட்டீங்க பாத்தியா, இதுதான் வாழ்க்கை, கடைசியில சன்னியாசி ஆகி போயிட்டீங்க இருப்பாங்க.
ஆ. ம்.
அப்ப அவங்க வாயால சொல்லிட்டு அந்த தோஷம் போயிடும். மறுநாள் காலையில நம்ம வந்து அப்புறம் படையப்பா நீலாம்பரி மாதிரி ஆயிக்கலாம், அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
என்னங்க ஐயா? ஆமா, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். யாரோ உலகம் பேச திருஷ்டி கண்டிஷ்டி ஓமளிப்பு செய்வன கோளாறு என்ன பிரச்சனைக்கா இருந்தாலும் எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் ஒரு காவி துண்டை கையில வச்சுக்கோங்க. பாதி சன்னியாசி தான், உங்களுக்கு ஒண்ணுமே வராது.
சரிங்க ஐயா. இது நல்ல விஷயம்.
ஆஹ் காவி துண்டு காவி புடவை இது வந்து ஐயா நல்லா பாருங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வரும்போது நிறைய சன்னியாசிகள் அந்த கிரிவலத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் அவங்க கிரிவலம் வரும்போது எல்லாத்துக்கும் நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க, வேஷ்டி துண்டு கொடுக்குறீங்க, முடிஞ்சா அவங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க.
ஆமாங்க. ம்.
அவரு ஓம் நமச்சிவாயான்னு சொல்றாரு. அவரை போய் நம்ம அடிக்கிறோமா, அவர்கிட்ட சண்டைக்கு போறோமா, ஏப்பா இங்கேயே உட்கார்ந்து கை கால் இப்படி இருக்குதுன்னு நம்ம கேட்கிறோமா? ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே சாதுக்கள் எல்லாம் சாதுவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வேஷ்டி தான் சாதுவா இருக்க வைக்கிறது பாருங்க.
ஆமாங்க ஐயா.
அருமை அருமையா.
இந்த வேஷ்டி பவர்.
ஐயா பரிகாரங்களை முதல்ல நம்ம தப்பிக்கிறதுக்கு பரிகாரங்களை நீங்க நிறைய வச்சுக்கணும். ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம், என்ன வேஷம் போட்டு போனா நம்ம ஜெயிப்புங்கிறது முதல்ல ஜோசியருக்கு தெரியணும். கரெக்டுங்களா?